அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தரமான இயந்திரம் தயாரிக்கிற தயாரிப்பாளரை வந்து பார்த்திங்கன்னா வர வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா விலையை மட்டும் பார்த்து பேசி அவங்கள வந்து தரமற்ற மிஷின் கூட தயாரிக்க வச்சுருவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த மிஷினுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாக தயாரிக்க முடியும், இவ்வளோ குறைவாக வந்து மார்க்கெட்டில் மிஷின் கிடைக்கிது அப்படின்னு சொன்னேன். இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தரமற்ற இயந்திரம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால், விலை மலிவான தரமற்ற இயந்திர இயந்திரம் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் அவுட்புட்டு, டைமிங், ஸ்பேர்ஸு, சர்வீஸ் மூலம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து லாஸ் ஆகுவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்போ இந்த தரமான மெஷின் நீங்கள் வாங்கி தயவு செஞ்சு இந்த ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் லாஸ் ஆகிறத குறைச்சிக்கங்க அப்படிங்கிறது நான். ஏன்னா தரமற்ற மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எதுவுமே சரியாக நடக்காது. அதனால் விலையை மட்டும் பார்க்குறத விட்டுட்டு தரத்தை பார்த்து இயந்திரம் வாங்குங்கள். நன்றி.